இன்னைக்கு எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோவை பார்க்கும்போது ஒரு விஷயம் கிளியரா தெரியுது. விஜய் சேதுபதி முட்டு நாலு முட்டு மரண முட்டு வந்து பாத்தீங்கன்னா அன்பு கேங்க்கும் கனியக்காக்கும் கொடுக்க போறாரு அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. அதுவும் எஸ்பெஷலி கனி கனியை வந்து டைட்டில் வின்னர் ஆக்காம விடமாட்டாங்க அப்படின்ற மாதிரி விஜய் விஜய் டிவியும் விஜய் சேதுபதியும் ஒத்த கால நிக்கிறாங்க அப்படின்றது கிளியரா தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம பார்வதி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கலாய்க்கிறாரு. அதை பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதாவது ஜெயிலுக்குள்ள உட்காந்துட்டு இவங்க கான்வர்சேஷன்ல இருந்ததுல ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டது, ஸோ அதெல்லாம் வச்சு பயங்கரமா ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ டீடைல்டா பார்க்கலாம் என்ன நடந்தது, நேற்று எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்றது டீடைல்டா பார்க்கலாம். சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வந்து பார்ஷியலா இருக்காரு, பார்ஷியாலிட்டி பாக்குறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அவர் மேல வந்து விமர்சனம் வச்சுட்டு இருந்தாங்க. நான் என்னன்னு இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி விமர்சனம் வரும்போது நான் கூட என்ன சொல்லுவேன்னா, இல்ல இல்ல ஒரு ஹோஸ்ட் வந்து அப்படி இருக்க வாய்ப்பு இல்லைங்க, அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, எல்லா வாட்டியும் இப்படி தான் சொல்லுவீங்க, அப்படி இருக்க அவசியமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவேன். ஆனா விஜய் சேதுபதி அப்படி பார்ஷியாலிட்டி பார்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா சேனல் வந்து பயங்கரமா பாக்குறாங்கிறது கிளியரா தெரிஞ்சு போச்சு. கனிக்கு மட்டும் ஒரு மாதிரி பயங்கரமான பார்ஷியாலிட்டி இருக்கு. இந்த வீட்டில் வந்து கனி, எஃப்ஜே இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பயங்கரமான பார்ஷியாலிட்டி பாக்குறாங்க. அதுலயும் கனியை வந்து பாத்தீங்கன்னா மொதல் வாரத்திலே Bigg Boss team direct hint கொடுத்தாங்க. அந்த மாதிரி இது வரைக்கும் யாருக்கும் டைரக்டால ஹிண்ட் கொடுத்ததே இல்லை. யோசிச்சு பாருங்களேன், ஒருத்தவங்க வந்து ஒரு வாரம் ஃபுல்லா கிச்சன்லேயே இருக்காங்க. பிக் பாஸ் கூப்பிட்டு இப்போ அவருக்கு கூப்பிட்டது எதுக்கு, ஒரு டாஸ்க் லெட்டர் படிக்கிறதுக்கு. அங்க கூப்பிட்டு என்ன கனி உங்களை பார்க்கவே முடியல, கிச்சன்லேயே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒருத்தர் ஹிண்ட் கொடுக்குறாருன்னா அதை விட ஒரு எப்படி ஒரு கேமை வந்து சேஞ்ச் பண்ற ஒரு மொமெண்ட் அந்த ஹிண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கொடுத்தாரு. ஸோ இந்த மாதிரி பல இடத்துல பார்த்தீங்கன்னா கனிக்கு வந்து பயங்கரமா வந்து ஒரு ஃபேவரட்டிசம் வந்து காமிக்கிறாங்க. இதை நிறைய பேர் பேசிட்டாங்க. எனக்கும் இப்போ அதை பார்க்கும்போது அப்படிதான் இருக்குமோ அப்படின்ற மாதிரி நம்ப தான் தோணுது. ஏன்னா விஜய் சேதுபதி பண்றதை பார்க்கும்போது அப்படிதான் தோணுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா என்ன நடந்ததுன்னா அந்த கேப்டன்சியை பத்தி இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணிருக்காங்க. நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோ சொல்லியிருந்தேன் கேப்டன்சி டிஸ்கஷன் இன்னைக்கு போகுது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த கேப்டன்சி டிஸ்கஷன்ல அந்த டாபிக் ஆரம்பிக்கும் ஆரம்பிக்கும் போது நம்ம எல்லாரும் கம்பல்சரி தெரியும் கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டாக தான் அது போக போகுது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு வீட்டுக்குள்ள ஒரு பத்து பேர் இருக்கானுங்க ஆல்ரெடி, கரெக்டாக. அதாவது அவங்க பண்ணுறது எல்லாம் கரெக்ட் சார், கெத்து சார், அவ்வளோதான் சார் அப்படின்ற மாதிரி. ஸோ அது எதிர்க்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள ரெண்டு பேர் இருக்காங்க. யாரு? கமருதீன், அப்புறம் இது பார்வதி, அதுக்கடுத்து மேபி கானா வினோத், இவங்களை இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தான் வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ எல்லாருமே மிச்ச பேர் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி வந்து கனியக்கா தாங்க ஒரு புனிதர், சபரிக்கு அடுத்து அவங்க தான், அவங்க தான் ஒரு தாயுள்ளம் கொண்டு எங்களை அரவணைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பிரவீன் ராஜெல்லாம் சொல்லுவார். ஸோ ஆப்வியஸாக வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஒரே கேப்டன், ஒரே தலை அவங்க தான், அவங்க இந்த நூறு நாளும் அவங்களே எங்களுக்கு தலையா இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரிலாம் பேசுவானுங்க. அதை நம்ம பார்க்க தான் போறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அப்படியா, ஆ ஓகேங்க அப்படின்ற மாதிரி பேசுவார். அவங்களுக்கு அகேன்ஸ்டா யாராவது பேச ஆரம்பிச்சாங்கன்னா பேச விட மாட்டாரு, அது மட்டும் கிளியரா தெரியும். ஆனா இங்க கமருதீன் இருக்காருல்ல, கமருதீனுக்கு ஒரு விஷயத்தை கிளியராக சொல்லவே முடியல. அது வந்து எப்படி சொல்றது, எல்லாருக்கும் அந்த திறமை இருக்காது, அது நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. அதாவது ஒரு விஷயத்தை சொல்ல வராத விஷயத்தை கரெக்டாக சொல்றதுக்கு அந்த திறமை இருக்காது. ஆனா அதுக்குன்னு ஒரு நம்ம ஒரு ஒரு தடவை ரெண்டு தடவை மிஸ் ஆனா பரவாயில்ல, எல்லா தடவையும் கமருதீன் வந்து என்ன சொல்ல வர்றாரோ அது மிஸ் ஆகுது.
அது மட்டும் இல்லாம அவர் ரெண்டு வார்த்தை பேசணும்னு விஜய் சேதுபதி கட் பண்ணிடுறாரு. ஏன் அந்த மாதிரி கட் பண்றீங்க? கனி பேசும்போது நீங்க கட் பண்ண மாட்டீங்களா? ஏன் இவன் பேசும்போது மட்டும் கட் பண்றீங்க? கமருதீன் மேல ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கு. கமருதீன் ஆடுற கேம் தப்பு, இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஆக்சுவலா ஒரு ஷோவை பார்க்கும்போது இப்படி தான் பார்க்கணும். அவங்க ஒரு தப்பு பண்றாங்கன்னா அது ஒரு தனி தப்பாக தான் பார்க்கணுமே தவிர மொத்தமா அவங்க மேல அந்த தப்பு எடுத்துட்டு வந்து அவங்க சொல்ற விஷயம் எல்லாமே தப்புன்னு பார்க்கக்கூடாது. இதுல கமருதீன் மேல நம்மளுக்கு ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கு, பார்வதி மேல ஆயிரத்தி எட்டு விமர்சனம் இருக்கு. அவங்க பண்ற கேம் பிளே சரியில்லை, அவங்க காமிக்கிற ஆட்டிடியூட் சரியில்லை, கமருதீனோட ஒரு திமிர்த்தனம் சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்றோம். எல்லாம் ஓகே ஃபேர். ஆனா ஆப்போசிட்ல ஒருத்தவங்க டீம் சேர்ந்துக்கிட்டு ஒண்ணு பண்றானுங்க, அதுக்கு வந்து விஜய் சேதுபதி ஹோஸ்ட்ன்ற பேர்ல வந்து சப்போர்ட் பண்றாருன்னா இது எப்படி சப்போர்ட் பண்றது? எனக்கு அதுதான் சுத்தமா புரியல. இதுல முக்கியமான விஷயம், நேத்து ஒரு மேட்டர் பாத்தீங்களா, எஃப்ஜே எஃப்ஜே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ் ஷாப் ஓனரா இருப்பாரு. கனி சொல்லுவாங்க, நான் ஃப்ரெண்டுன்றதால தான் போய் கொடுத்தேன். அது விஜய் சேதுபதி வந்து அவங்க வாயால வந்து இழுப்பாரு. ஆனா அதுக்கு வந்து அவள் தான் அதை ஒத்துக்கிட்டு போங்க அப்படின்ற மாதிரி சிம்பிளா விட்டுருவாரு. ஏன் சார் இந்த மாதிரி பார்ஷாலிட்டி பாக்குறீங்க? ஆக்சுவலா கனி வந்து ஃப்ரெண்டுன்றதுனால ஒரு விஷயம் பண்ணிருக்காங்க, அதை வந்து நீங்க வந்து பெருசா அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஓகேவா, ஆமா அப்படிதான் பண்ணீங்க தானே, சரி உட்காந்துருங்க. இதே வேற யாரா பண்ணா மட்டும் இது நல்லா இருக்கா? கேம்ல இதெல்லாம் சரியா வருமா? எப்படி நீங்களே பாத்துக்கோங்க, மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு புரியவே இல்லையே. கனினா மட்டும் அவங்க ஒரு தப்பே பண்ணாலும் அந்த தப்பை அப்படியே சும்மா லைட்டா அப்படி போற போக்கில் தூர மாதிரி தூவி விட்டு போயிருது. மத்தவங்கன்னா மட்டும் குனியை வச்சு கும்மாங்குத்து குத்துறது. என்ன சார் நீங்க இந்த மாதிரி பண்றீங்க? ஏன் கனிக்கு அந்த மாதிரி பண்றீங்க, எஃப்ஜேக்கு அந்த மாதிரி பார்ஷியாலிட்டி பாக்குறீங்க? இன்னைக்கான ஷோல வந்து எஃப்ஜே லைட்டா ரோஸ்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா எந்த அளவுக்கு அது டெலிகாஸ்ட் ஆகும்னு தெரியல. ஏன்னா இன்னைக்கான எபிசோட்ல நிறைய விஷயத்தை கட் பண்ணி தூக்குறானுங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. அதுலயும் ஆதிரை பண்ண சம்பவம் இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணி தூக்கிடுறாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வருது. ஆதிரை வந்து ஒரு வெறித்தனமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது வெளியே போகும்போது நான் சும்மா போக மாட்டேன்டா, போகும்போது உங்களை கழுவி கழுவி ஊத்தி தாண்டா போவேன்னு சொல்லிட்டு மக்களையும் திட்டிருக்காங்க, சேனலையும் திட்டிருக்காங்க. ஸோ எல்லாரையும் பார்த்தீங்கன்னா திட்டிட்டு தான் ஆதிரை வெளியே போயிருக்காங்க. ஆதிரை அந்த மாதிரி பண்ணது தப்பான்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேனலை திட்டுறது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு கிடையாது. ஏன்னா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரையை பிடிக்கல, ஓட்டு போடல, ஆமா ஆதிரைக்கு வந்து சப்போர்ட் இல்லை, ஏன்னா அவங்க பண்ற விஷயம் கேம் பிளே பிடிக்கல. ஆனா சேனலை திட்டுறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக தூக்க வேண்டிய ஆள் வீட்டுக்குள்ள சும்மா இருக்குது. அதாவது அவங்க வந்து பர்டிகுலராக ஒருத்தரை சொல்ல, மிச்சர் சாப்பிட்டு உள்ள பல பேர் இருக்கானுங்க, அவனுங்களை விட்டுட்டு எங்களை தூக்குறாங்கன்னா அப்போ எப்படிப்பட்ட ஒரு கேம் ஷோ இது அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்கன்னா அது நியாயமான கேள்விதான். ஏன்னா இது அப்படிப்பட்ட கேம் ஷோவாக தான் போகுது. டைரக்ஷன் டீம் என்ன நினைக்குதோ அதுதான் நடக்கணும்னு நினைக்குது. அப்புறம் எதுக்குடா ஓட்டிங் சிஸ்டம் ஒன்று வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. போன வாரம் அப்சரா சிஜேவை நீங்க தூக்க தூக்கந்து வந்து அன்ஃபேர். ஏன்னா உங்களுக்கு ஓட்டு இருந்தது, அந்த இடத்துல அரோரா போயிருக்கணும், அரோராவை பேக்கப் பண்ணீங்க, இப்பயும் அரோராவை பேக்கப் பண்றீங்க. என்ன ரீசன்னா அரோரா வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட் கொடுக்கறதுக்காக தான் அவங்க எடுத்தது. அரோரா கிட்ட வேற எந்த ரீசன், அரோராவை எடுக்கிறதுக்கு இந்த ஷோவில் வேற என்ன ரீசன் இருக்கு யோசிச்சு பாருங்களேன். இப்போ எஃப்ஜே கிட்ட ஏதோ ஒரு டேலண்ட் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி அரோரா கிட்ட என்ன இருக்கு? அரோராவை என்ன ரீசனுக்காக எடுத்தாங்க? எதனால ஃபேமஸ் ஆனதால எடுத்தாங்க? அவங்க ஃபேமஸ் ஆனது எதனாலன்னு எல்லாருக்குமே தெரியும். அந்த கண்டென்ட்டை ஷோக்குள்ள கொடுங்கன்றாங்க. அதான் விஜய் சேதுபதி வந்து மரணம் மட்டும் கொடுக்குறாரு ஷோக்கும். அவர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சேனல் ப்ராடக்டா மாறிட்டாரு. நம்ம சொல்லுவோம்ல நிறைய இந்த விஜய் டிவி சேனல் ப்ராடக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம்ல, இப்போ சொல்றேங்க, Vijay Sethupathi one of the Vijay Vijay டிவியோட சேனல் ப்ராடக்ட் தான். அவர் ஒரு ஆக்டர்லாம் கிடையாது, விஜய் டிவியோட ஆக்டர் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு கார்பரேட் கைக்கூலியாக தான் அவர் மாறிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லணும். கவன் படத்தில் கவன் படத்தில் தானே இந்த ஹெட்செட் எல்லாம் தூக்கி போட்டு அவர் மனசுல தோன்றதெல்லாம் பேசுவார்ல, அந்த மாதிரி என்னைக்கு விஜய் சேதுபதி பேச போறாருன்னு தெரியல.
ரியலி ரியலி ரொம்பவே ஒஸ்டா ஒரு ஹோஸ்ட் வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். அவங்க டைரக்ஷன் டீம்ல என்ன டிசைட் பண்றாங்களோ அதை பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடாதுங்க. ஆக்சுவலா கமல் சார் இருந்தா அப்படி பண்ண மாட்டாருங்க. ஐயோயோ ஒண்ணுமே புரியல, ஏன் இவர் இது மாதிரி பண்றாரு? ஒரு ஷோ வந்து இவ்வளோ வந்து ஒரு டைரக்ஷன் டீமுக்கு ஃபேவர் அவங்க சொல்லுவாங்க, எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு ஹோஸ்ட் உங்களை தான் கழுவி கழுவி ஊற்றுவோம். ஏன் விஜய் சேதுபதி அவரை மட்டும் எல்லாம் திட்டுறாங்க? ஏன்னா அவர் தான் அங்கே நம்மளுக்கு தெரியிற ஃபேஸ். ஸோ அவரை தான் இங்கே வந்து எல்லாம் கழுவி கழுவி ஊற்றுவாங்க, அதுக்கு தான் பேமெண்ட் வாங்குறாரு. அப்படின்னும் போது ஒரு டைரக்ஷன் டீம் சொல்ற எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருந்தா அங்கே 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 நீங்கள் போய் நடிக்க போல. ஆக்சுவலாக வீட்டுக்குள்ள இருக்கவனுங்க தான் நடிக்கிறானுங்கன்னு பார்த்தா ஒரு ஹோஸ்ட் வந்து மரண நடிப்பு போட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சரி எனிவேஸ் அந்த டாபிக் போவானா, அது நான் அடுத்து வரேன். ஆக்சுவலாக ஆதிரை மேட்ரு வந்து ஒரு பெரிய டாபிக். இன்னைக்கு ஷோவில் பயங்கரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. ஷோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும், அதை நீங்கள் நம்பலாம், ஓகேங்களா? ஆனால் பயங்கரமான டாபிக்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது என்ன நான் சொல்கிறேன். மெயினாக இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோல என்ன மேட்டர்னு பார்த்துடலாம். இந்த முதல் ப்ரோமோவை பொறுத்த வரைக்கும் பார்வதியை வந்து கலாய்க்கிறாரு, ட்ரோல் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஜெயிலுக்குள்ள இந்த மாதிரி வெக்கம்லாம் போடாதீங்க, ஏதோ கேவலமான வேலையை பார்த்துட்டு வெக்கப்படுறதை மட்டும் பாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நக்கல் பண்ணுறாரு. ஓகே, இதே இப்போ திடீர்னு பார்வதி திருப்பி சார் என்ன சார் நான் இப்போ நீங்கள் பேசும்போது நான் எதாவது பண்ணான்னு காண்டாவறீங்க, நான் பேசும்போது இப்படி பண்றீங்களா சார் அப்படின்னு திருப்பி கேட்டால் விஜய் சேதுபதி எங்க மூஞ்ச வச்சு பாருன்னு தெரியல. எனிவேஸ் அது அவரோட ஸ்டைல், அவரோட ஸ்டைல். அதாவது நம்ம ஒரு விஷயத்துல கரெக்டாக இருக்கணும், அப்பதான் மற்றவங்கள சொல்லணும். எனிவேஸ் ஆனா இப்போ விஜய் சேதுபதி பொறுத்தவரைக்கும் எப்படி தெரியுமா, அவர் வந்து ஹோஸ்ட் பண்ணல, அது வந்து ஒரு பிரச்சனையை வந்து மற்றவங்களுக்கு புரிய வைக்கணும் புரிய வைக்கணும்னு சொல்ல அவர் புரிய வைக்கல. இது நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் இதுதான் உண்மை. அவர் புரிய வைக்க மாட்டாரு. அவரே யாராவது கடுப்பேத்திட்டாங்கன்னா ரோஸ்ட் பண்றாரு. நேத்து வந்து பார்வதி வந்து இந்த மாதிரி கழுத்து பிடிச்சி ஒரு மாதிரி கேவலமா ஒரு விஷயம் பண்ணாங்கல்ல, அதுக்கு வந்து அவருக்கு பிடிக்கல, செம்ம இரிட்டேட். யாரா இருந்தாலும் இரிட்டேட் ஆகும், அவருக்கு இரிட்டேட் ஆயிடுச்சு, உடனே பிடிச்சி கிழிச்சிட்டாரு. அதே மாதிரி கமருதீன் வந்து சிரிச்சப்ப அவருக்கு இரிட்டேட் ஆயிடுச்சு, கிழிச்சிட்டாரு. ஸோ இங்க வந்து விஷயம் என்னன்னா, அவருக்கு பர்சனலா காண்டாயிடுச்சுன்னா அதை வந்து ரோஸ்ட் பண்றாரு, வேற எதுவும் இல்லை. ஒரு ஷோவா இப்போ அவங்க பண்ண தப்பு அப்படின்ற மாதிரி டைரக்டா ஒரு ஆள் சொல்லவே முடியல. சுத்தி சுத்தி வராரு, எவ்வளவு சுத்து தான் சுத்துவாருன்னு தெரியல. கண்டஸ்டன்ட்டை பார்த்து சுத்துறாங்க சுத்துறாங்கன்னு சொல்றாரு, இவரு தான் மரண சுத்து சுத்துறாரு, மரண முட்டு கொடுக்குறாரு. கனியை டைட்டில் வின்னர் ஆக்கியே தீருவேன் அப்படின்ற மாதிரி தலையை தூக்கி வச்சுன்னு பார்த்தீங்கன்னா சேனலும் இந்த பக்கம் இவங்களும் அவங்க பயாஸ்டா இல்லை, நீங்க சத்தியமா சொல்லுங்க அவங்க பயாஸ்டா இல்லைன்னு. ஆக்சுவலா இப்போ ஒருத்தவங்க மைக்கு போடலன்னா அவங்க கிட்ட ரியாக்ஷன் காமிக்கிறதும், ஆப்போசிட்ல அவங்க கேங்ல இருக்க ஒருத்தவங்க மைக்கு போடலன்னா அங்க இருக்கவங்க காமிக்கிற ரியாக்ஷனும் ஒன்னா. அவங்க அப்படிதான் பண்றாங்களா? பனிஷ்மெண்ட் இமிடியேட்டா தராங்களா எல்லாருக்கும்? இல்ல இல்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயாஸ்டா இருக்காங்கன்றது நிறைய இடத்துல எக்ஸ்போஸ் ஆயிடுச்சு, மக்களும் பார்த்துட்டாங்க. ஆனா நீங்க வந்து இல்ல அன்னை தெரசா வந்து அப்பெல்லாம் இல்ல, அவங்க வந்து உண்மையிலே எப்படி சொல்றது ரொம்ப ஒரு இதுதான், அப்படியே பாச உணர்வு அன்பு உணர்வு எல்லாரும் கொடுத்து அன்பு கேங்கை வந்து வழி நடத்துறதே அவங்க தான். நீங்க ஃப்ரெண்ட், அதாவது அவர் நேற்று ஒரு விஷயம் சொன்னாரு, அது சம சிரிப்பா இருந்தது. அநியாயத்துக்கு ஒண்ணுன்னா நீங்க கேங்கா சேர்றது தப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆல்ரெடி அவனுங்க கேங்கா தான் இருக்கானுங்க. எனக்கு என்னன்னா இந்த விஜே பார்வதி கமருதீன் இந்த பீசுங்களாம் அடிச்சு வெளியே தோர்த்து விடணும் போல பேசாம. ஏன்னா இவனுங்க பண்ற இதுல வந்து அவனுங்க பண்ற தப்பு மறைஞ்சது, இவனுங்க அடிச்சு தோத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்பதான் ஒவ்வொருத்தரும் எக்ஸ்போஸ் ஆவானுங்க. இந்த சபரி கனி இந்த பீசுங்க எல்லாமே பாத்தீங்கன்னா எக்ஸ்போஸ் ஆகுறது அப்பதான் ஆரம்பிக்கும். ஏன்னா கேமரா ஃபோக்கஸ் ஃபுல்லாக இவங்களுக்கு போயிடுது. ஒன் ஹவர் ஷோ எபிசோடு ஃபுல்லாக இவங்களுக்கு போயிடுது, ஸ்லாட் அவங்களுக்கு போயிடுது. ஸோ இவங்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணவே மாட்டாங்க. இவங்களை வந்து ஆல்ரெடி சேனல் என்ன நினைக்குது, இவங்களை பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கும்போது ஸோ இந்த மாதிரி பீஸுங்கெல்லாம் வந்து ரொம்ப சேஃபாக அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம், அவங்க கேங்காக பண்ணுற விஷயங்களை வந்து மறைச்சிக்கிட்டு ஒரு கேம் பிளே நடத்திட்டு இருக்காங்க. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது கிளியராக தெரியுது, விஜய் சேதுபதி சொல்றதை விஜய் சேதுபதியை ஃபாலோ பண்ணல அப்படின்றதான் தெரியுது. ஆக்சுவலாக எனிவேஸ் அவர் ரோஸ்ட் வந்து அந்த ஸ்டைலில் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கான விளைவுகளும் அவருக்கு அந்த மாதிரி தான். அவர் என்ன பண்றாரோ கண்டஸ்டன்ட்டும் அதை தான் திருப்பி அவருக்கு பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ் அவரோட ஸ்டைலில் தான். ஆனால் இந்த விஷயத்துல மரண முட்டு வந்து விஜய் சேதுபதி கொடுத்துட்டு இருக்காரு. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. டைட்டில் வின்னர் ஆக்கி தான் முடிப்பாங்க அப்படின்னு நினைச்சா ஒரு பக்கம் எஃப்ஜே ஒரு பக்கம் கடி அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். எஃப்ஜேக்கு ஒரு ரோஸ்ட் இருக்குன்ற மாதிரி நியூஸ் வருது. பார்க்கலாம் எந்த மாதிரி ரோஸ்ட் பண்றாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நேத்தே செம இரிட்டேட் ஆச்சுங்க. விஜய் பார்வதி வந்து அந்த கழுத்தை பிடிக்கிறது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரிட்டேட் ஆகுது அப்படின்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணது பக்கா உண்மையில செம. அதே சமயத்தில் எஃப்ஜேல அந்த கையை தட்டி ரசிச்சுட்டு இருந்தாங்க ஒரு விஷயம் பேசும்போது. ஏன் அதை மட்டும் அலோவ் பண்றீங்க? அது மட்டும் உங்களுக்கு நல்லா இருக்கா? ஏன் நீங்க ஒரு விஷயம், அதாவது நீங்க வேற ஒருத்தவங்கிட்ட பேசும்போது அந்த ரியா அது பிடிக்காம பார்வதியோட ஒரு ரியாக்ஷன் ஒன்று பண்றாங்க. அதே மாதிரி இவன் கை தட்டுறான், ஒரு ஆட்டிடியூட் காமிக்கிறான், இவனோட ரியாக்ஷன் அந்த கமருதீன் ரியாக்ஷன் பார்வதி ரியாக்ஷன் கொந்தளிச்ச விஜய் சேதுபதி எஃப்ஜேவோட ரியாக்ஷனும் கொந்தளிக்கவே இல்லை. என்ன விஷயம், என்ன சொல்றதுனே தெரியல. எனிவேஸ் நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.